Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
முன்னாள் எம்பியும் ஆக்டருமான நம்ம jk ritheesh பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் மாரடைப்பால் திடீர்னு உயிர் பிரிஞ்சிட்டாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சில படங்களில் நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா எல்கேஜி அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் வந்துச்சு. அதில் கூட ராம்ராஜ் பாண்டியன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டரில் நம்ம jk ritheesh அவர்கள் ப்ளே பண்ணியிருப்பாருங்க. ஸோ அவர் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு ஆதரவாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இவர் அவருடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டூ டேஸுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தேனியில் நம்ம ஓபிஎஸோட பையனுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இவர் பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்றத நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு இவர் மதியம் வீட்டுக்கு ராமநாதபுரம் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு மயக்கம் வருது, நெஞ்சு வலிக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் மயங்கி விழுந்திருக்காரு. ஸோ அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது அங்கிருந்த டாக்டர்ஸ் இவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திடீர்னு இவருடைய மரணம் பார்த்தீங்கன்னா யாராலையுமே ஏற்றுக்க முடியல அப்படின்னு தாங்க சொல்லும். ஸோ நல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு நல்லா இருந்த ஒரு மனுஷன் ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா மாரடைப்பில் இறந்துட்டாரு அப்படின்னும் போது அவங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் சரி, அரசியலில் நிறைய பேருக்கும் சரி, இது ஒரு நம்பக்கும் நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நம்ம jk ritheesh தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் முக்கியஸ்தர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரங்கல்களை நம்ம jk ரித்தீஷுக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நாங்களும் எங்களுடைய டீம் சார்பாக jk ritheesh அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.